Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் சோனாலிகா டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சோனாலிக்கால ஓல்டு ட்ராக் அறுபது ஆர்எக்ஸ் மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. சிக்கந்தர் மாடல் வண்டிங்க. இந்த வண்டியுடைய ஹெச்பி வந்து அறுபது ஹெச்பி வந்து வருங்க. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் வண்டிங்க. ரன்னிங் ஹவர் அறுநூற்றி ஐம்பத்தி ஐந்து மணி நேரம் வந்து இந்த வண்டி வந்து ஓடி இருக்கு. வண்டியுடைய ஆப்ஷன்ஸில் உங்களுக்கு வந்து பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வருங்க. மற்றும் ஆயில் பிரேக் மற்றும் டபுள் கிளச் ஆப்ஷனோட வர வண்டி தான். வித் க்ரீப்பர் கியர் ஆப்ஷனும் பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வந்து வாழையோட்டுறக்கு தேவைப்பட்டதுனால தாராளமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாங்க. அறுநூற்றி ஐம்பத்தி ஐந்து மணி நேரம் வந்து ஓடி இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலுங்க. பொள்ளாச்சி நம்பர் வண்டி. ஓனர் ஒரே ஒரு ஓனர் தாங்க. சிங்கிள் ஓனர் வண்டி தான். இந்த சோனாலிகா ஓல்டு ட்ராக் அறுபது அறுபது ஹெச்பி வித் க்ரீப்பர் கியர் ஆப்ஷனோட உள்ள அந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து எட்டு லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. எட்டு லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. இந்த ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதா வந்து சொல்லியிருக்காங்க. வண்டி இருக்கிற இடம் கோயம்புத்தூரில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. சோனாலிக்கால ஓல்டு ட்ராக் அறுபது மாடல் வண்டி, அறுபது ஹெச்பி வித் க்ரீப்பர் கியர் ஆப்ஷனோட வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.